ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புதன்கிழமை காலையில் கொஞ்சம் பிஸியாகவே போச்சு. அந்த விலாக் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் எந்திரிச்சதும் வழக்கம் போல் வெண்பூசணி கருவேப்பிலை போட்ட ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். குடிக்கிறதுக்கு தண்ணி காலி ஆயிடுச்சு. காய வச்சு ஆற வச்ச தண்ணி தான் எப்போ எடுத்துக்குவோம். ஆர்ஓ வாட்டர் எடுத்துக்கிறது இல்லை. அது தண்ணியில் உள்ள மினரல்ஸ் எல்லாம் எடுத்துக்கும். அதனால் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது வருமோ அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே இது வரைக்கும் எடுத்துக்கிட்டதில்ல. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காய வச்சு ஆற வச்சதையே எடுத்துக்கோங்க. ஸோ முடியாத பட்சத்துக்கு தான் நம்ம ஆர்ஓ வாட்டரை யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இருக்க காலத்தில் வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நாமளே ஹெல்த்தியாக வந்து பார்த்துக்கணும். நம்மளோட உணவு வகையிலையுமே வந்து அதிகமாக வந்து ப்ரோட்டீனு, நார்ச்சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ ப்ரோட்டீன் கண்டென்ட் ரெசிபி தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்ய போகிறேன். அடை தான் காரசாரமாக இந்த மழைக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பச்சரிசி வந்து ஒரு டம்ளரில் எடுத்துருக்கிறேன். அதே டம்ளரில் வந்து உளுத்தம்பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வத்தல் போட்டு ஊற வச்சிட்டோம்னா நம்ம அந்த டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணோன்னே அந்த தண்ணியை வச்சே நம்ம வந்து அடைக்கு மாவு அரைக்கிறது, தண்ணி அந்த தண்ணியே வந்து மாவு கலக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டூ த்ரீ டைம்ஸ் கழுவினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதில் வந்து காரத்துக்கு என்னோடய வத்தல் ரொம்ப காரமாக இருக்குங்கிறதுக்காக நான் ரெண்டே ரெண்டு தான் போடுறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டு ரெண்டே கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொரகரப்பாக அந்த மாவு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அடை தோசை அவ்வளோ வேலையும் இல்லைங்க. மாவில்லாத நேரத்துலையும் இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சுட்டு ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஈஸியாகவும் இருக்கணும்னா இதை வந்து நம்ம உண்மையிலேயே சூஸ் பண்ணலாம். இது ரெண்டு மணி நேரம் ஊறுற நேரத்தில் நம்ம வந்து மற்ற வேலைகளை வந்து பார்க்கலாம். நான் இந்த அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு வீட்டை கூட்டி மா போட போகிறேன். ஸோ இதனால் வந்து ரெண்டு வேலையை வந்து ஒரே நேரத்தில் செய்கிற மாதிரி, டிஃபனுக்கும் அது அரிசி ஊறின மாதிரி இருக்கும், இங்கே வந்து இன்னொரு வேலை வந்து க்ளீனிங் ஒர்க்கும் முடித்த மாதிரி இருக்குங்கிறதுக்காக நான் காலையில் இந்த ரெசிபி சூஸ் பண்ணியிருக்கிறேன். இதே இது நம்மளுக்கு வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தால் கூட நம்ம ஊற போட்டு வந்து அரைச்சி சட்டுன்னு இந்த டிஃபன் ரெடி பண்ணிடலாம். ஸோ மா போட்டேன். இப்போ வந்து நான் கம்ஃபர்ட் போட்டு எல்லாம் ஸ்க்ரீனெல்லாம் அலசி போட்டிருந்தேன். இதனால் வந்து வீடே வந்து ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். ஒரு டூ டேஸ் ஆகுது அந்த ஸ்மெல் இருக்குங்கிறதுக்காக நான் கம்ஃபர்ட் போட்டு ஸ்க்ரீனை வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ வந்து ஸ்க்ரீனை அந்தந்த பிளேஸில் வந்து நான் மாட்டி விட்டுட்டேன். இப்போ வந்து அடைக்கு நம்ம வந்து மாவரைக்க வேண்டியதாக நான் சின்ன ஜார்லேயே வந்து டூ டைம்ஸ் போட்டு அரைக்க போகிறேன். ஸோ இதை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அந்த பருப்பு தண்ணியவே வந்து ஊற வச்ச பருப்பு தண்ணியை இதோடு சேர்த்து சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை இல்லைன்னா நீங்கள் மல்லி இலையை கூட சேர்த்துக்கலாம். நான் முருங்கைக்கீரை முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையை வந்து நம்ம சாதாரண தோசை மாவில் கூட நம்ம இந்த மாதிரி கலந்து போட்டு செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தி ரெசிபி. இப்போ முருங்கைக்கீரையும் போட்டு அதோட ஒரு ஸ்பூன் சீரகம், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அதை வந்து கலந்து விட்டு ஊற வச்ச அந்த பருப்பு தண்ணியிலே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து, ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு பதமாக வந்து நம்ம மாவை கரைச்சி வச்சுட்டு நான் அதுக்கு வந்து சைடிஷ் தேங்காய் சட்னி தான் வைக்க போகிறேன். தக்காளி சட்னியும் நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி அதை விட பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ தேங்காய் சட்னி மட்டும் நான் ரெடி பண்ணுறேன். ஸோ காலை டிஃபனே வந்து அடை தோசையும் தேங்காய் சட்னியும் தான். ஸோ ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சிச்சு. மாவை தோசைக்கல்லில் ஊற்றி தோசையாக வார்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிட்டோம்னா அந்த முருங்கைக்கீரையும் வெங்காயமும் கொஞ்சம் ஈஸியாகவே குக் ஆயிரும். ஸோ அந்த மாதிரியே வந்து ட்ரை பண்ணுங்கள். சாதாரண உமா கோதுமை தோசை ஊற்றுனா கூட அதில் இந்த மாதிரி முருங்கைக்கீரை, சீரகம், வெங்காயம் போட்டு கலந்து ஊற்றுறப்ப அதுவே வந்து கோதுமை அடை மாதிரி இருக்கும். அதுவும் அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி தான். முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சமையலை எப்பயாவது ஈஸியாகணும்னா ஹெல்த்தியாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ சப்பாத்தி மாவு பிணையிறப்ப கூட வெறுமனையாக வேறு குருமா வைக்க முடியலைன்னா கூட சப்பாத்தி மாவோட முருங்கைக்கீரை வேறு ஏதாவது கீரைகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சா கூட அதை வந்து அந்த மாவோட பிணைஞ்சு சப்பாத்தி போட்டு கொடுத்து வெறும் சட்னி வச்சு கூட நம்ம வந்து குழந்தைங்க கொடுக்கலாம். அதுவும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளால் கலப்படத்தை வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. முடிஞ்ச அளவு நம்மளை நாம் ஹெல்த்தியாக எந்த அளவுக்கு நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்க முடியுங்கிறத வந்து லேடிஸாக நம்ம தான் சின்ன சின்ன விஷயத்தில் கூட பார்த்து செய்யணுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நல்லா திருப்தியாகவே சாப்பிட்டுட்டு அப்புறம் சாமி ரூம் க்ளீனிங் ஒர்க் தான் இருந்துச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சாமி படம், விளக்கு இதுக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சுட்டு சாமி ரூமை கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஈவினிங் வந்து விளக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக அந்த வேலையும் கையோடு முடிச்சு வச்சு என்னோடய மார்னிங் ஒர்க் வந்து இதோட முடியுது. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா செய்ய வேண்டியதுதான். ஸோ இதோட இந்த விலாக் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thank you for வாட்சிங்.